வணக்கம், welcome to Kathaithirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, விழலுக்கு இறைத்த நீர் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அது திண்ணையுடன் கட்டப்பட்ட பழங்காலத்து பெரிய வீடு. வீட்டு திண்ணையில் வந்து அமர்ந்த பொன்னம்பலம் கைகள் இரண்டையும் தலைக்கு பின்னால் கோத்து நெட்டி முறித்து கொண்டார். அவரது முன்னோர்கள் வட்டி வணிகத்தில் சேர்த்து வைத்த சொத்து மூன்று தலைமுறைகளுக்கு உட்கார்ந்து உண்ண காணும். பொன்னம்பலமும் அதைத்தான் செய்து கொண்டிருந்தார். போவோர் வருவோரை அழைத்து வம்பளப்பதுதான் அவரது வேலை. அன்று அவரிடம் சிக்கியவன் முனிசிபாலிட்டி குப்பையை கிளறி இரும்பு பிளாஸ்டிக் பொறுக்கும் சிறுவன் மாரிதான். அந்த தெரு வழியாகத்தான் குப்பை கிடங்கு இருக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டும். தோளில் கோணிப்பையை போட்டு கொண்டு வந்து கொண்டிருந்த மாரியை நோக்கி, டேய் பொறுக்கி, இங்க வாடா என்றார். கோபத்தை மனதில் தேக்கிக் கொண்டு அவரது அருகில் வந்தான் மாரி. அவனது வயது பதினான்கு. கிட்ட வந்தவன், ஐயா, நான் பொறுக்கி இல்ல, பொறுப்பானவன். நான் கோணிப்பைய தூக்குனாத்தான் என் தம்பியும் தங்கையும் புத்தக பைய தூக்க முடியும் என்றான். கோபித்து கொள்ளாதடா செல்லம், நீ செய்யும் தொழிலைத்தான் அப்படி சொன்ன என்ற பொன்னம்பலம் அத்தோடு நிறுத்தி கொள்ளாமல், அது சரி, உன் அப்ப குடிகார குப்ப என்ன செய்யறான்? தண்ணி அடிச்சுட்டு மல்லாந்து கிடக்கிறானா என்றார். ஐயா, என்னை எப்படி வேண்டுமானாலும் கூப்பிடுங்கள். என்னுடைய அப்பா ரொம்பவும் நல்லவர். அம்மா இறந்த துக்கம் தாழாமல் தான் அவர் அப்படி செய்கிறார். அவர் வேலை கேட்டு போனால் யாரும் வேலை கொடுப்பதில்லை. இருந்தாலும் எங்களுக்கு எவ்வளவோ உதவிகள் செய்து கொண்டுதான் இருக்கிறார். குடிகார பயலுக்கு யாருடா வேலை தருவா? ஐயா, என் அப்பாவை பத்தி இன்னொரு முறை எப்படி சொல்லாதீர்கள், கெட்ட கோபம் வரும். கோபம் வந்தா என்னடா செய்வ? என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது என்று மிகவும் காட்டமாக மாறி கூறிக்கொண்டிருந்த வேளையில் காய்கறி பையுடன் உள்ளே நுழைந்த வேலைக்காரி பாட்டி பூவாயி, மாரி, ஐயாவ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா, அவர் பெரியவர் என்றார். பாட்டி, அவர் அப்பாவை பத்தி என்ன சொன்னார்னு உங்களுக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான் மாரி. சரி சரி, நீ உள்ள போ, காய்கறி வாங்க போனா இவ்வளவு நேரமா என்று பூவாயியை திட்டி உள்ளே அனுப்பினார் பொன்னம்பலம்.
இரண்டு நாட்கள் கழித்து மாரி அவசர அவசரமாய் அவர்கள் வார்டு பிரதிநிதி பாலசுந்தரத்திடம் ஓடி வந்து, அண்ணே, பூவாய் பாட்டிய போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டது, அவங்க பாவம் அதை அடிக்கிறாங்களாம் என்றான். எதுக்குடா பூவாயை அரெஸ்ட் செஞ்சாங்க என்று பதற்றத்துடன் கேட்டார் பாலசுந்தரம். வீட்டுல பொன்னம்பல ஐயாவோட வீட்டுக்காரம்மா ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல கழத்தி வச்ச வைர நெக்லஸ காணோமாம். பாட்டி தான் அந்த ரூமை சுத்தம் செய்துட்டு போனதாம். பாட்டி ரொம்ப நல்லவங்க அண்ணே, அவங்களுக்கு ஆதரவு யாரும் இல்லைங்க அண்ணே, எப்படியாவது காப்பாத்துங்க அண்ணே என்று அழா குறையாக கெஞ்சினான் மாரி. சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டு அவசர அவசரமாக சைக்கிளில் ஏறி போலீஸ் ஸ்டேஷன் சென்றார் பாலசுந்தரம். அவர் இளைஞர்தான். இயலாதவர்களுக்கும் ஏழை பாழைகளுக்கும் உதவுவதில் அவருக்கு நிகர் அவர்தான். அதனால் தான் எந்த எதிர்ப்புமின்றி வார்டு பிரதிநிதியாக தொடர்ந்து இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இன்ஸ்பெக்டரிடம் சென்ற பாலசுந்தரம் என்ன நடந்தது என்ற விவரத்தை கேட்டார். பொன்னம்பலம் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கார். பூவாயி அவரது மனைவியின் ரூமுக்குள் போய் சுத்தம் செய்துவிட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல் இருந்த வைர நெக்லஸை திருடி விட்டதாம். பூவாயி அந்த ரூமிலிருந்து வெளியே வந்ததை குளித்துவிட்டு வந்த பொன்னம்பலத்தின் மனைவி பார்த்திருக்கிறார் என்றார் இன்ஸ்பெக்டர். உடனே பாட்டியிடம் நெக்லஸை எடுத்தாயா என்று அந்த அம்மா கேட்டிருக்க வேண்டியதுதானே? அன்று நெக்லஸ் பற்றியே மறந்து விட்டார்களாம். மறுநாள் ஒரு விசேஷத்துக்கு போவதற்கு நெக்லஸை தேடிய போதுதான் ஞாபகம் வந்ததாம். ஐயா, இருபத்தி இரண்டு ஆண்டுகள் சம்பளமே இல்லாமல் வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும் உழைத்து வந்த ஒரு அனாதை இப்படி செய்யுமா? அதான் லம்பா அடிச்சிருச்சே. ஐயா, அபாண்டமாக ஏழை என்பதால் குற்றம் சாட்டாதீர்கள். தயவு செய்து கேஸ் பதிவு செய்வதை கொஞ்சம் தள்ளி போடுங்கள். நான் வக்கீலை அழைத்து வருகிறேன் என்றார் பாலசுந்தரம். நாங்கள் இன்னும் விசாரித்துக் கொண்டுதான் இருக்கிறோம் என்ற இன்ஸ்பெக்டர், சந்தர்ப்ப காரியங்களை வைத்து பார்த்தால் பாட்டிதான் எடுத்திருக்க வேண்டும் என்றார். என் டேபிள் மேல் வைத்த நெக்லஸ் நழுவி குப்பை கூடையில் விழுந்திருக்கலாம். பாட்டி அதை பாராமல் அதை குப்பையுடன் சேர்த்திருக்கலாம் அல்லவா என்று கேட்டார் பாலசுந்தரம். பார்க்கலாம் பார்க்கலாம் என அசிரத்தையாக பதில் சொன்னார் இன்ஸ்பெக்டர். போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து பொன்னம்பலத்திடம் சென்ற பாலசுந்தரம், அவசரப்பட்டு உங்களையே நம்பியிருந்த ஒரு வயதான ஜீவனை போலீசில் ஒப்படைத்து விட்டீர்களே என்று கேட்டார். ஏன் உப்பை தின்றுவிட்டு என் பொருள் மேலேயே அந்த கிழட்டு கழுதை கை வைத்து விட்டதே? வார்த்தையை அளந்து பேசுங்கள். யாருமற்ற அனாதை என்பதற்காக எதையும் பேசிவிட முடியாது. தயவு செய்து கேஸை வாபஸ் வாங்குங்கள். நெக்லஸை எல்லோரும் தேடி பார்ப்போம். இனி எங்கு போய் தேடுவது? சட்டம் அதன் கடமையை செய்யட்டும். வாபஸெல்லாம் வாங்க முடியாது. சரி, அதையும் தான் நான் பார்த்து கொள்கிறேன் என்று கூறிவிட்டு வக்கீல் வரதராஜன் வீட்டுக்கு சென்றார் பாலசுந்தரம். அவர் சென்னைக்கு சென்று விட்டதாக கூறினார்கள்.
தலைவர் பேரம்பலம் வீட்டுக்கு சைக்கிளை திருப்பினார் பாலசுந்தரம். மறுநாள் கோணி பையுடனும் குப்பை கிளறும் கம்பியுடனும் குப்பை கிடங்கிற்கு சென்ற மாரிக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. புதிதாக குப்பை லாரி கொட்டியிருந்து குப்பையை கிளறும் போது வைர நெக்லஸ் வெளியே வந்தது. அதை எடுத்து ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தான் மாரி. அப்போது அந்த பக்கம் ஒதுங்குவதற்காக வந்த சிற்றம்பலம் அதை பார்த்து, என்னடா பையா கையில பளபளன்னு மின்னுது என்றார். அண்ணே, வைர நெக்லஸ் போலீஸ்ல ஒப்படைக்கணும் என்று சொல்லிக்கொண்டே கிளம்ப ஆரம்பித்தான் மாரி. என்னடா பிழைக்க தெரியாதவனா இருக்க, இது இருந்தா ஒரு கடை கண்ணி வச்சு பிழைச்சுக்கலாம் என்றார் சிற்றம்பலம். போங்கண்ணே, அதெல்லாம் தப்பு. இதை கொண்டு போய் ஒப்படைச்சு பூவா பூவாய் பாட்டிய காப்பாத்தணும் என்று கூறிவிட்டு வேகமாக கிளம்பினான் மாரி. அவனையே ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தார் சிற்றம்பலம். மாரி நெக்லஸை போலீஸில் ஒப்படைக்கவும் பொன்னம்பலத்தை வர சொல்லி அது அவர்களுடையது தானா என சரி பார்த்த பின், இப்ப என்னங்க செய்யறது? இந்த பைய பாலசுந்தரம் வந்து ஏதாவது கலாட்டா பண்ணுவானே, அவனிடம் நீங்கள் சாரி சொல்லிவிடுவது தானே என்றார். பொன்னம்பலம் மாரியை வெளியே பெஞ்சில் உட்கார சொல்லிவிட்டு இன்ஸ்பெக்டரிடம் முணுமுணுக்கலானார். அவனிடமெல்லாம் சாரி சொல்வதாவது? சார், பூவாயி நெக்லஸை மாரியிடம் கொடுத்து வைத்திருந்ததாகவும் பாட்டிக்கு ஜெயில் தண்டனை நிச்சயம் என்று தெரிந்ததும் அவன் வந்து அதை கொடுத்து விட்டதாகவும் பெருந்தன்மையாக மன்னித்து விட்டதாகவும் பாலசுந்தரத்திடம் கூறுவோம். மாரி அப்படி கூற மறுத்துவிட்டால்? அவனை ரெண்டு தட்டு தட்டி அப்படி சொல்லாவிட்டால் அவனுடைய அப்பன் குடித்துவிட்டு குழாயடி பெண்களிடம் கலாட்டா செய்ததாக நியூசன்ஸ் கேஸில் ஜெயிலில் போட்டு விடுவேன் என்று பயமுறுத்துங்கள். பொய் சாட்சி சொல்ல இருக்கவே இருக்கா ராக்கம்மா. பயல் அவன் அப்பன் மேல ரொம்ப பாசமுள்ளவன். இன்ஸ்பெக்டரும் மாரியை அழைத்து அவ்வாறே மிரட்டினார். எல்லாம் பணம் பண்ணும் வேலை. முதலில் மறுத்த மாரி தந்தைக்கு எந்த தொல்லையும் வரக்கூடாது என நினைத்து தலையை ஆட்டி வைத்தான். ஆனால் பாட்டியை விட்டுவிட வேண்டும் என இன்ஸ்பெக்டரிடம் கேட்டுக்கொண்டான். கண்டிப்பாக பூவாயியை விட்டு விடுவேன் என்று கூறிய இன்ஸ்பெக்டர், ஆனால் பேச்சை மாற்றி பேசினால் தொலைந்தீர்கள் என்று எச்சரித்தார். நேரே தன் வீட்டுக்கு சென்ற மாரி தன் தந்தையிடம் நடந்ததை கூறி அழுதான். என்னை பத்தி கவலைப்படாதடா கண்ணா, என்னை ஒன்னும் செய்ய முடியாது. சும்மா உன்னை பயமுறுத்துவார்கள். நீ நேரே பாலசுந்தரத்திடம் போய் உண்மையை கூறு, அவர் பார்த்து கொள்வார் என்றார் மாரியின் தந்தை குப்பன்.
பாலசுந்தரத்திடம் போய் முறையிட்டு அழுதான் மாரி. அந்த நேரம் பாலசுந்தரத்தை பார்க்க வந்த சிற்றம்பலம் மாரி குப்பையிலிருந்து நெக்லஸை கிளறி எடுத்ததை தான் பார்த்ததையும் தான் சொன்ன துர்போதனையை கூட கேளாமல் பூவாயியை காப்பாற்ற நெக்லஸை கொண்டு போய் போலீசில் ஒப்படைக்க அவன் ஓடியதையும் விவரித்தார். பாலசுந்தரத்தின் கண்கள் சிவந்தன. தலைவர் பேரம்பலத்தையும் இன்னும் இரண்டு மூன்று பெரியவர்களையும் சிற்றம்பலம் மட்டும் மற்றும் மாரியையும் அழைத்து கொண்டு பொன்னம்பலத்தின் வீட்டுக்கு சென்றார். அத்தனை பேரையும் ஒருங்கே பார்த்த பொன்னம்பலம் விதிர்த்து போனார். குப்பென அவர் முகம் வியர்த்தது. விடுதலையாகி வந்திருந்த பூவாயி திண்ணையின் ஓரத்தில் கூனி குறுகி ஒடுங்கி நின்று கொண்டிருந்தாள். தலைவர் திண்ணையில் அமர்ந்து கொண்டு பாலசுந்தரத்தையும் உட்கார சொன்னார். மறுத்த பாலசுந்தரம் நின்று கொண்டே பொன்னம்பலத்தை நோக்கி கையை நீட்டி கத்த ஆரம்பித்தார். நீர் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக சம்பளமே கொடுக்காமல் பூவாயியை வேலை வாங்கியதுமல்லாமல் திருட்டு பட்டம் வேறு கட்டியிருக்கிறீர். உமக்கு வேலை செய்வதெல்லாம் விழலுக்கு இறைத்த நீராகிவிட்டது. நேர்மையான ஒரு சிறுவனை வேறு பொய் சொல்ல சொல்லியிருக்கிறீர். நாங்கள் மனித உரிமை நீதிமன்றம் சென்று உம்மீது மான நஷ்ட வழக்கு தொடர்ந்து பூவாயிக்கு உரியதை வாங்கி கொடுக்கப் போகிறோம் என்று கர்ஜித்த பாலசுந்தரத்தை அடக்கிய பேரம்பலம் பொன்னம்பலத்தை நோக்கி, நீ என்னப்பா சொல்ற என்று கேட்டார். இந்நிலையில் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆரம்பித்தது. பயந்து நடுங்கி போன பொன்னம்பலம் தான் எக்கச்சக்கமாக மாட்டிக்கொண்டதை உணர்ந்து, ஐயா என்ன சொல்றீங்களோ அதை கேட்கிறேன், பூவாயையும் திரும்ப வேலைக்கு எடுத்துக்கிறேன் என்றார். பூவாயி எல்லாம் நன்றி கெட்ட உம்மிடம் இனி ஒருபோதும் வேலை செய்ய மாட்டார் என்று இடைமறித்து சொன்னார் பாலசுந்தரம். மறுபடியும் பாலசுந்தரத்தை கையசைத்து அமர்த்திய பேரம்பலம் பொன்னம்பலத்தை நோக்கி, நீ ஒண்ணு செய்ய வேண்டாம்ப்பா. பூவாயி உன்னிடம் இருபத்தி இரண்டு வருஷங்கள் வேலை செய்திருக்கு. நீ சம்பளமே கொடுத்ததில்ல. ஆகவே ஆண்டுக்கு ஆயிரம் ரூபா வீதம் இருபத்தி இரண்டாயிரம் ரூபா பூவாயிக்கு கொடுத்துவிடு. மறுத்து பேசினால் நாங்கள் ஆக வேண்டியதை பார்த்து கொள்கிறோம் என்று தீர்ப்பு மாதிரி கூறினார். தப்பினால் போதும் என நினைத்த பொன்னம்பலம் உடனே உள்ளே போய் ரூபாய் இருபத்தி இரண்டாயிரத்தை எடுத்து வந்து பேரம்பலத்திடம் கொடுத்தார். அவர் அதை பூவாயியிடம் கொடுத்து, இதை நீ வச்சுக்கோமா, உனக்கு வேற நல்ல இடத்துல வேலை வாங்கி தரேன் என்றார். பூவாயி அதை வாங்க மறுத்து, ஐயா அந்த பணம் எனக்கு வேண்டாமுங்க, நான் குற்றவாளி இல்லைன்னு ருசுவானதே போதும், வேணும்னா அதை எனக்காக பாடுபட்ட மாரிக்கு கொடுத்துடுங்க என்றாள்.
வயசான காலத்துல இந்த தொகை உனக்கு ரொம்ப உதவியா இருக்கும் என்று மறுபடியும் பணத்தை நீட்டிய தலைவரிடம், ஐயா, இந்த தொகையை மாரிக்கு கொடுத்தாலும் ஏதாவது கடை கண்ணி வச்சு பழச்சுக்குவான், நான் எங்காவது பத்து பாத்திரம் தேய்ச்சி பழச்சுக்கிடுவேன் என்றாள் பூவாயி பாட்டி. அசந்து போன பேரம்பலம், பாத்தியா பொன்னம்பலம், எப்படிப்பட்ட நல்ல இதயத்தை உன் அவசர புத்தியால நோகடிச்சிட்ட என்று கூறிவிட்டு, எல்லை மாறி, இந்தா பாட்டி உனக்கு தான் கொடுக்க சொல்லுது, குடிச்சு குடிச்சு ஈரக்கொலை வெந்து போயிருக்கும் அப்பனுக்கு வைத்திய செலவுக்காவது ஆகும் என்ற மாரியிடம் பணத்தை நீட்டினார். மாரியும் அதை மறுத்து, ஐயா, அவர் பணம் எனக்கு வேண்டாம், என் அப்பனை நான் பார்த்து கொள்வேன், ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யுங்கள் என்றார். என்ன உதவில வேணும் சொல்லுல என்றார் தலைவர். பாட்டியை மட்டும் என்னோட அனுப்புங்க, என் தம்பி தங்கைகளை பார்த்து கொள்ளும், என் அப்பனுக்கு புத்திமதி சொல்லும், புத்திமதி சொல்ல ஆறுதல் சொல்ல ஆள் இல்லாமத்தான் குடிக்கிறார், மற்றபடி மிக நல்லவர், பாட்டியை மட்டும் தயவு செஞ்சு எங்க வீட்டுக்கு வர சொல்லுங்க என்றான் மாரி. இதை கேட்டுக்கொண்டிருந்த பூவாயி பாட்டியின் கண்கள் ஆயிரம் வாட்ஸ் பல்பு மாதிரி பிரகாசித்தது. ஏழையர் இருவர் கூடியிருக்கும் அத்தனை பேருக்கும் எதிரே தனது பணத்தை வாங்க மறுத்தது தன்னை முச்சந்தியில் நிறுத்தி பளார் பளார் என்று கன்னத்தில் அறைவதைப் போல உணர்ந்தார் பொன்னம்பலம். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.